நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா பாவக்காய்னாவே ஒரு அலர்ஜி, பாவக்காய்னாவே சாப்பிட மாட்டேம்பாங்க. குழந்தைங்களா இருந்தாலும் நம்ம பெரியவங்க கூட வந்து பாவக்காய் சாப்பிட்றதுனா ஒரு ஹெசிடேஷன் இருக்கும். இந்த பாவக்காயில் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இதில் முக்கியமாக வந்து பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Vitamin A, potassium, vitamin C இதெல்லாமே நிறைய இருக்குது. இந்த சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிஸ் எல்லாம் இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது அவங்களுடைய அந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த பாவக்காயை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம குடலில் வந்து சின்ன சின்ன வேர்ம்ஸ் இருக்கும் இல்லையா, குடல் பூச்சின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புழுக்கள், அந்த குழந்தைங்கள்லேருந்தே அது வந்து நிறைய வளரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குடல் புழுக்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இந்த பாவக்காய்க்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இனிமேல் தவறாமல் குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு முறை அல்லது 2 முறை பாவக்காயில் பொரியல், தொக்கு, அந்த மாதிரி வறுவல், சிப்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மில் பாவக்காய் கண்டிப்பாக எடுத்துகிட்டே வாங்க. இந்த பாவக்காய் தொக்கு சுவையாக சமைக்கும் போது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். பாவக்காயினுடைய கசப்பே தெரியாமல் அதனுடைய குணம் மாறாமல் பக்குவமாக எப்படி சமைக்கணும், எந்த மாதிரி காய் கசப்பு இல்லாமல் இருக்கும் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ரெசிபி பார்த்துடலாம். காய் வாங்கும்போது பாவக்காய் கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா கசப்பு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் டார்க் கலரில், கொஞ்சம் கரும் பச்சையில் இருந்ததுன்னா கொஞ்சம் கசப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி காய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இப்போ நான் எல்லாத்தையுமே நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த விதை எடுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. நீட்ட நீட்டமாக கட் பண்ண பீஸை அப்படியே மடக்கிக்கிட்டிங்கன்னா அந்த விதைகள் வந்து அப்படியே லூஸ் ஆகி வரும். அந்த லூஸ் ஆகி வரும்போது கத்தியை வச்சு லைட்டாக அப்படி பண்ணிங்கன்னாவே அந்த விதைகள் எல்லாமே அழகாக வெளியில் வந்துடும். விதை எடுக்கிறது கஷ்டமே இல்லை. ஃபுல்லாக பிச்சு எடுக்கணுங்கிறதே இல்லை. சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறத அப்படியே விதையோடு சேர்த்து எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கணுங்கிறது இல்லை. அந்த விதைகள் மட்டுமே அழகாக எடுக்கிறதுக்கு இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எடுக்காதீங்க. அந்த ஒயிட் பார்ட்லையும் நல்ல சுவை இருக்கும். அதனால் பாவக்காயை நல்லா மடக்கிக்கோங்க. அந்த ஃபிங்கர் ஃபிங்கராக கட் பண்ணியிருக்கிறத மடக்கிட்டு அந்த விதைகளை அப்படியே எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். இந்த தொக்குக்கு பொடி பொடியாக கட் பண்ணிட்டோன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கேன். பொரியலுக்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுவோம், தொக்குக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சிடலாம். கொஞ்சோண்டு அந்த புளி சுத்தமாக கரைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா கரைக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நல்லா பல்ப்பும் நல்லா திக்காக வரும். கட் பண்ணின பாவக்காயை அரிசி கழநீரில் சேர்த்து விட்டுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் போடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அரிசி கழுவுன தண்ணி இல்லை அப்படின்னா மோர் கொஞ்சோண்டு கலந்துட்டு அந்த தண்ணியில் இந்த கட் பண்ணின பாவக்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா கசப்பே சுத்தமாக தெரியாதுங்க. சூப்பராக இருக்கும் பாவக்காய். இந்த மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் கசப்பை குறைக்கிறதுக்கு.
பேனை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். பொதுவாக என்னோடய சமையலில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துப்பேன். இந்த தொக்குக்கு எண்ணெய் அதிகம் தேவைங்கிறதுனால 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் சோம்பு அரை டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், சோம்பு சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தட்டின பூண்டு ஒரு 4-5 பல் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. ஓரளவு அந்த டிரான்ஸ்லூசண்ட்டாக கொஞ்சம் வெந்த மாதிரி வரும்போது நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயும் இதில் சேர்க்க போகிறோம். அந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சிடுங்க. தண்ணியிலேருந்து பிழிஞ்சிட்டு பாவக்காயை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பாவக்காய் வந்து நல்லா வதங்கணும். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த தொக்கோட மெயின் கான்சன்ட்ரேஷன் நீங்கள் இந்த வதக்கிறதுல தான் கொடுக்கணும். இந்த பாவக்காய் பாதி அளவுக்கு இந்த எண்ணெயில் நல்லா வெந்து வந்ததுன்னா கசப்பே தெரியாது. இந்த வெங்காயமும் பாவக்காயும் சேர்ந்து வெந்ததுன்னா உங்களுக்கு கசப்பு கம்மியாகும். இந்த மெத்தடை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். பாவக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவு வெந்துடுச்சு, செவந்து வந்துடுச்சு பாவக்காய் எல்லாமே. கொஞ்சம் ரோஸ்டட் ஃபார்மில் வரும்போது பொடி பொடியாக கட் பண்ணின தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்து இது கூட வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம், தக்காளி, பாவக்காய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்க போகிறோம். இது எல்லாம் வதங்கிறதுக்கு அளவாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து விடலாம். புளியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கவனமாக இந்த காய்க்கு அளவாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு நிதானமான தீயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வதக்கிறதுலையே இந்த காய் நல்லா வெந்துடுச்சுன்னா உங்களுக்கு கசப்பே தெரியாது. பாவக்காய் தொக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு சேர்த்துக்கோங்க. சுவை பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு சாம்பார் மசாலா தூள், செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய சாம்பார் மசாலா தூள் தான் இங்கே நான் சேர்க்குறேன். 1.5 டீஸ்பூன் சாம்பார் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் மசாலா தூள் சேர்த்துட்டு இந்த காய் வேகிறதுக்கு அளவாக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து மூடி வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சோண்டு அதில் அந்த கிரேவி மாதிரி இருக்கு இல்லையா, அது நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கும் மிதமான தீயில் நல்லா திறக்கி விட்டுருங்க. நல்லா திறக்கி அந்த தண்ணியெல்லாம் சுருண்டு அந்த மசாலா வந்து ஒரு கோட்டு மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த காய் நல்லா வெந்து சூப்பராக வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெல்லம் சேர்த்திங்கன்னாலும் உங்களுக்கு கசப்பு கம்மியாகும். லைட்டாக அந்த இனிப்புத்தன்மை இருக்கிறதுனால சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். இது முற்றிலும் ஆப்ஷன், வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை நல்லா சுருளை விட்டு எடுத்து ஒரு பவுலுக்கு இப்போ நம்ம மாற்றுறோம்.
இது நல்லா சுருண்டு எண்ணெய் விட்டு வந்துருச்சுன்னா இந்த தொக்கு நீங்கள் 2-3 நாள் வச்சுருந்தாலும் கெடவே கெடாது. சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சோண்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு ஒரு கரண்டி தாராளமாக இந்த தொக்கை எடுத்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கசப்பே தெரியாது. நம்ம காரம், உப்பு, புளிப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாமே பேலன்ஸ்டாக கொடுத்துருக்கறதுனால இந்த தொக்கு வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த தொக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பாவக்காய் கடித்து சாப்பிடும்போது கசப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடிச்சிடுங்க. மிக்சியில் இந்த பாவக்காய் தொக்கை அடிச்சுட்டு சாதத்தில் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள். வித்தியாசமே தெரியாது, சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்து நிறைந்த இந்த பாவக்காய் ஏதாவது ஒரு ஃபார்மில் கண்டிப்பாக அன்றாடம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.